முகத்துவாரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபரே நேற்று கைது செய்யப்பட்டார். கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் கடந்த இருபத்தோராம் தேதி மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் வெளிநாட்டில் மறைந்திருந்து திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் போதைப்பொருள் கடத்தற்காரருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி நாட்டில் குற்ற செயல்களை நடத்தி வருபவர் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் கொட்டாஞ்சேனைக்கு வந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை கொழும்பு கோட்டை பகுதியிலிருந்து தனது முச்சக்கர வண்டியில் கொஸ்கு சந்தியில் உள்ள அவரது மனைவியின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி ரவைகளை அவருக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் கடந்த பத்தாம் தேதி கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் இவருக்கு தொடர்பு உள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டாஞ்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்ட போலீசார் சந்தேக நபர்களை அழைத்துச் சென்ற போது போலீசாரிடமிருந்த துப்பாக்கியை பறித்து போலீசாரையே சுட முயன்றுள்ளனர். இதன்போது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தின் போது போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் காயமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொட்டாஞ்சேனை கல்புத்த சந்தியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தப்பிச் செல்லும் போதே கிராண்ட் பாஸ் போலீசார் கைது செய்தனர். கொட்டாஞ்சேனை கல்புத்த சந்தியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டது. கொட்டாஞ்சேனையில் உள்ள மொபைல் போன் விற்பனை நிலையத்திலிருந்து முப்பத்தேழு வயதுடைய சசிகுமார் என்ற நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுடன் துப்பாக்கிச்சூடு இலக்கானவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். துப்பாக்கிச்சூடுக்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் போலீசாரால் மீட்கப்பட்டது.